செங்கல்பட்டு மாவட்ட தாம்பரம் அடுத்த முடிச்சூர் பகுதியில் உள்ள Foto World புகைப்பட நிலையம் தனது 4வது புதிய கிளை திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர மகளிர் அணி அமைப்பாளர், வரி விதிப்பு மற்றும் நிதி குழு தலைவரான ரமணி ஆதிமூலம் தலைமையில் Foto World உரிமையாளர் கருணாநிதி கங்கம்மாள் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. வண்ணமயமான அலங்காரங்கள், வரவேற்பு ஏற்பாடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆரவாரமான பங்கேற்பு ஆகியவற்றால் நிகழ்வு சிறப்பாக அமைந்துள்ளது. மேலும் மக்கள் நலனில் செயல்பட்டு வருபவர்களில் ஒருவரான தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் திறந்து வைத்தார். அதேபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான வைத்தியலிங்கம், தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ. காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் டி. காமராஜ், எஸ். இந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்று புதுப்பிக்கப்பட்ட ஸ்டுடியோ வசதிகளை நேரடியாக பார்வையிட்டு புகைப்படம், வீடியோ, ஸ்டுடியோ சேவைகள் ஆகியவற்றை துறைகளில் தரமான சேவைகளை வழங்கி வரும் Foto World புதிய கிளை துவக்கத்தை ஒரு மைல்கல்லாக கொண்டாடியுள்ளது. புதிய வசதிகள் தொடக்கத்துடன் வாடிக்கையாளர்களுக்கு மேம்பட்ட சேவைகள் வழங்கப்படும் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தாம்பரம் பகுதியில் நடைபெறும் தொழில் மற்றும் வணிக முன்னேற்றத்தில் Foto World போன்ற நிறுவனங்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. இதனுடன் 4வது ஆண்டு திறப்பு விழா பொதுமக்கள் பங்கேற்பால் மகிழ்ச்சியான சூழலில் நிறைவுள்ளது. இதில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம்.டி. லோகநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆதிமாறன், மாமன்ற உறுப்பினர் டி.ஆர். கோபி, சமூக கழக பேச்சாளர் வேலுமணி, ஒன்றிய கவுன்சிலர் விசாலாட்சி, 11வது வார்டு உறுப்பினர் புனிதா ராஜா, மஞ்சு ஜெயபால், மணிகண்டன், ரமேஷ், குமார், சத்யச்சந்திரன், மேலும் உள்ளூர் பகுதிகளில் செயல்பட்டு வரும் பல சமூக அமைப்பு தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் இளைஞரணி முன்னோடிகள் ஆகியோர் பெயர்களும் போஸ்டரில் இடம் பெற்றுள்ளது. அவர்கள் அனைவரும் Foto World நிறுவனம் தொடர்ந்து வளர வேண்டுமென என்பதற்காக நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.